கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இறைவனுக்கு கோவில் கட்டி வழிபடுவது வழக்கம். ஆனால் புதிதாக ஓர் ஆலயம் எழுப்பப்படும் போது விக்கிரகங்களை ஆலயத்தினுள் பிரதிஷ்டை செய்வதோடு மட்டும் ஆலயம் முழுமை பெற்று விடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. அது எப்போது முழுமை பெறும் என்றால் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடந்த பின்னர்தான் அது வழிபாட்டுக்கு உரிய ஸ்தலமாக முழுமை பெறுகிறது. இன்றைய பதிவில் நாம் கும்பாபிஷேகத்தை பற்றிய கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்வோம். கும்பம் என்றால் நிறைத்தல் என்று பொருள். நம் ஆலயங்களில் வீற்றிருக்கும் விக்கிரகங்களுக்கு அபிஷேகங்களின் மூலம் இறை சக்தியை நிறைத்தலே கும்பாபிஷேகம். இதனை சைவர்கள் மகா கும்பாபிஷேகம் என்றும் வைணவர்கள் மகா சம்ப்ரோக்ஷணம் என்றும் அழைக்கின்றார்கள். கும்பாபிஷேகம் எப்படி நடத்தப்படுகிறது? ஒவ்வொரு இந்து கோயிலிலும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டிய ஒரு சடங்குதான் குடமுழுக்கு அல்லது கும்பாபிஷேகம். இதன் மூலம் உள்ளிருக்கும் கடவுள் சிலைகளுக்கு தெய்வீகத்தன்மை புதுப்பிக்கப்படுகிறது. குடத்தில் நீர் நிரப்பி புனித ஆறுகளின் நீராக உருவகித்து மந்திரங்களினால் தெய்வத்தன்மை ஏற்பட்ட நீரினால் சிலைகளும் கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் கலசங்களுக்கும் நீராட்டப்படுவதால் இது குடமுழுக்கு என்று அழைக்கப்படுகிறது. சக்தி வாய்ந்த மந்திரங்களின் மூலம் யாகங்கள் செய்யப்பட்ட தீர்த்தங்களால் இறைவன் மீதும் கோபுர கலசங்கள் மீதும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. கும்பாபிஷேகம் மூலமாகவே விக்கிரகங்கள் தெய்வீக சக்தியை பெறுகின்றன. பெரும்பாலும் கும்பாபிஷேகமானது பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை செய்யப்படுகிறது. இதன் காரணம் என்னவென்றால், நாம் கும்பாபிஷேகம் செய்யும் போது சாற்றப்பட்ட அஷ்டபந்தனமானது பனிரெண்டு வருடங்கள் வரைதான் சக்தியோடு இருக்கும். மேலும் கோயில்களில் ஏதேனும் புனரமைப்பு செய்தாலும் கும்பாபிஷேகம் செய்யப்படும். கும்பாபிஷேகம் எத்தனை வகைப்படும்? குடமுழுக்கு செய்ய நான்கு வகைகள் உள்ளன. அவை ஆவர்த்தம், புதிய கோவிலில் இறைவனின் திருவுருவத்தை அமைப்பது. அனாவர்த்தம், இயற்கை சீற்றங்களால் சேதமடைந்த கோயில்களை புதுப்பித்து மறு பிரதிஷ்டை செய்வது. புனராவர்த்தம், காலத்தால் சிதிலமடைந்த கோவில்களை புதுப்பித்து புனர் நிர்மாணம் செய்வது. அந்தரிதம், மனிதர்களின் செயல்களால் ஏற்பட்ட குறைகளை சரி செய்து கோவிலை மீண்டும் புதுப்பிக்கும் பணியை செய்வது.
அதில் அமைக்கும் யாக குண்டத்தின் வகைகள்: ஏககுண்டம் ஒரு குண்டம் அமைப்பது, பஞ்சாக்கினி ஐந்து குண்டங்கள், நவாக்கினி ஒன்பது குண்டங்கள், உத்தம பக்ஷம் முப்பத்தி மூணு குண்டங்கள் அமைப்பது. கும்பாபிஷேகத்தின் பலன்கள்: கும்பாபிஷேக தினத்தன்று ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசி நமக்கு கிட்டும். தவிர்க்க முடியாத காரணங்களால் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள இயலாதவர்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் நடக்கும் மண்டல பூஜையில் கலந்து கொண்டு நன்மைகளை பெறலாம். ஒரு கும்பாபிஷேகத்தை காண்பது மூன்று ஜென்மங்களில் நாம் செய்த பாவத்தை போக்கக்கூடியதாகும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.